Sir, அவன் வந்து 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறான் அப்படிங்கும் போது 50 பவுன் போடுங்க, 60 பவுன் போடுங்க.
15 பவுன் மாப்பிள்ளைக்கு போடணும். அப்பா அவங்களே பொண்ணுக்கு எவ்வளவு போடணும்னு புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
கேஸ் அடுப்பு கண்டிப்பா கேட்பேன்.
உங்களுக்கு உங்க வீட்டுல என்னென்ன இல்லையோ அதெல்லாம் கேட்டுக்கிறீங்க.
சிதம்பரத்துல ஒரு பொண்ணை தண்ணியில முக்கி சாவடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கொடுமை என் வீட்லயும் நடந்துடக்கூடாது.
அவங்களால முடியும், 5 பவுன் தான் முடியும். நீங்க வந்து 15 பவுன் கேட்பீங்க.
கௌரவம் வேணும்ல சார்.
சொன்னது பூரா டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின்.
என்னோட நோக்கம் வரதட்சணை வேணாம், ஆனா படிச்ச பெண் வேணும்.
இப்போ நான் ஒரு படிக்காத ஆம்பளைய கட்ட மாட்டேன்னு ஒரு பொண்ணு சொன்னா நம்ம விட்டுருவோமா?
ஒரு வகையில நம்ம சொல்றதை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம்.
உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பவர் இல்லாத ஒரு பெண். அப்ப நீங்களே ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறீங்க, காசு பணத்தோடயோ சீதனத்தோடயோ வந்தாதான் அந்த பொண்ணுக்கு அதிகாரம் இருக்கும்னு. ஒரு பொண்ணு நான் விவசாயம் கட்ட மாட்டேன்னு எப்படி எப்படி சொல்லலாம்னு கேட்டோம். நீங்க அவர் ஐஏஎஸ் ஆயிட்டாப்லங்கிற மைண்ட்ல இருக்கீங்க, கலெக்டர் அம்மாவா இப்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க.
டிஸ்க்ளைமர், இந்த வீடியோவில் வரும் மீம்ஸ்கள் அனைத்தும் சிரிப்பதற்கு, அதை மீறி உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Welcome to Neeya Naana. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம், வந்தவங்க எல்லாருக்கும் வணக்கம்.
ஒரு கல்யாண பேச்சுவார்த்தை நடக்குது, என்ன செய்யணும், என்ன போகணும், வரணும். உட்கார்ந்து பேசுறப்ப ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எதா இருந்தாலும் சபையில சொல்லிருங்க. சபையில சொன்ன பிறகு அப்புறம் மீறக்கூடாது.
என்ன வேணாலும் கேட்க சொல்லுங்க, ஆண்டவன் எனக்கு வேண்டிய அளவு கொடுத்துருக்கான். 2 ரயில் பெட்டி 2 ஏரோப்ளேனும் கேளு, கொடுப்பானான்னு பார்க்கலாம்.
அப்படி பேச வேண்டாம். ஒரு பெண் வீட்டாரிடம் எனக்கு இது கொடுங்க அது கொடுங்கன்னு சீதனம் கேட்கிறதுங்கிறது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பசங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க.
நியாயமா பார்த்தா உங்க பொண்ணை கட்டிக்க நான் தான் வரதட்சணை கொடுக்கணும். சொல்லுங்க, எவ்வளவு கொடுக்கணும்?
நீ சின்ன பிள்ளை கல்யாணம் பண்ற மாப்பிள்ள மாப்பிள்ள மாதிரி இருந்துக்க, இதுக்குள்ள நீ ஏன் வார அப்படின்னு ஒரு அத்தை சொல்லுவாங்க, ஒரு சித்தப்பா சொல்லுவாரு, ஒரு மாமா சொல்லுவாரு.
பெரிய மனுஷங்க பேசுறப்ப பேசுற குத்திடுவேன். நீங்க பாத்துங்க பரிசு.
சோ இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் இதுதான். சீதனம் கேட்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய இளைஞர்கள் சீதனம் கேட்க வேண்டும் என்று சொல்லுகிற அவர்களுடைய குடும்பத்தினர்.
வரதட்சணை கொடுமைனா 7 வருஷம் உள்ள தள்ளி பிரிச்சிருவாங்கயா.
அப்படியா?
பின்ன என்ன உள்ள வச்சு விருந்தா கொடுப்பாங்க?
இதான் நமக்கு பேச போற விஷயம். நான் முதல்ல குடும்பத்திட்ட இருந்து வரலாம்னு நினைக்கிறேன். நம்ம பையனுக்கு இவ்வளவு கேட்கலாம், இந்த சீதனம் கேட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க இல்லையா? என்ன ஐடியா வச்சிருக்கீங்க?
நானே சொல்லணும்னு நினைச்சேன், நீங்களே கேட்டீங்க.
என் பையன் பிஇ முடிச்சுட்டு ஓன் பிசினஸ் பண்றான் சார். ஒரு 20 பவுன் போட்டுட்டு அவனுக்கு ஒரு 5 பவுன் போட்டாங்கன்னா பைக் வாங்கி கொடுத்தாங்கன்னா ஓகே சார்.
நிறுத்துறா. நீங்க உழைக்கவே இல்லையா, ஒரு வேஸ்ட் வாங்க கூட சம்பாதிக்கலையா, நீங்க இந்தியாவுல வாழ்றதே தப்பு. இந்தா
பிளாட் வாங்கி கொடுத்தா ஓகே.
ஒரு பிளாட் வாங்கி கொடுங்க.
ஆடம்பர செலவு இல்லாம ஒரு கிரவுண்ட், அரை கிரவுண்டா இருந்தாலும் சரி, ஒரு கிரவுண்டா இருந்தாலும் சரி, வாங்கி கொடுத்தா ஓகே சார்.
கோயமுத்தூர் லட்சுமி மில்லுக்கு பக்கத்துல 100 ஏக்கர் நிலம் காலியா இருக்கு, அத வாங்கி ஒரு மில்லு கட்ட சொல்றியா?
சார், எங்க பொண்ணுக்கு 2 பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிருக்கேன் சார். நகை 5 பவுன் நகைங்க சார். அப்புறம் பீர்வா மெத்த கட்டில எல்லாமே கொடுத்துருக்காங்க.
சுத்தி வளைச்சு பேசாம விஷயத்துக்கு வாங்க.
எங்க பையனுக்கு அதே மாதிரி ஒரு 5 பவுனுங்க சார். அப்புறம் பீர்வா மெத்த வெள்ளியில பித்தாளையில எல்லாமே செஞ்சிருக்கேன் சார். அதை தான் நான் எதிர்பார்க்கறேன்.
உங்க ஆசை பேராசை ராங்.
ஓகே, நீங்க எந்த ஊரு?
பவானி கொமராபாளையங்க சார், நாமக்கல் மாவட்டம்.
சார், எங்க பையன் ஐஏஎஸ் படிக்கிறாங்க.
என்னடா பால் விளம்பரத்து வேற பசுமாடு மாதிரி பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
ஐஏஎஸ் படிக்கிறாங்க.
ஒரு 50 பவுனு, ஒரு காரு, அதை அவங்க தேவையானதை செய்வாங்க.
ஒரு 50 பவுனு,
ஏன் ஒரு பெரிய லாரி ஒண்ணா எல்லாத்தையும் ஏத்தி போறதுக்கு?
இப்ப ஐஏஎஸ் பாஸ் ஆயிட்டாப்லயா இல்ல ஐஏஎஸ்
படிச்சிட்டு இருக்காப்ல? எப்படியாலும் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் சார் மேரேஜ்.
ஐஏஎஸ் படிக்கிறாப்ல.
ஆமாங்க சார்.
அதான் யார் வேணாலும் படிக்கலாமே.
உங்க பிள்ளைய கவர்மெண்ட் கலெக்டர் ஆக சொல்லுங்க, நீங்க கேக்குறது நாங்க செய்யறோம். பாஸ் பண்ணதுக்கு அப்புறமா சார் எனக்கு மேரேஜ்.
ஆமாமா, அப்புறம் படிச்சுக்கிட்டு இருக்கவனுக்கு எப்படி பொண்ணு கொடுப்பாங்க? ஆனா நீங்க ஓப்பனிங் எப்படி ஓபன் பண்றீங்க? என் பையன் ஐஏஎஸ் படிக்கிறான் சார்.
கம்பராமாயணத்தை எழுதுனது சேக்கிழார்னு சொல்ற அளவுக்கு ஜெனரல் நாலேஜ் வச்சுக்கிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா பழனிசாமி?
இப்ப டாக்டருக்கு படிக்கிறாப்ல அப்படின்னா அது இத்தனை வருஷத்துல முடிச்சு போடுவாப்ல.
ஆனாலும் நம்ம படிச்சு முடிச்சு தான் மேரேஜ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க சார்.
டேய், கௌரி கழுத்துல நான் தாலியை கட்டிட்டேன். இல்ல விருமாண்டி, எங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு செய்.
நீங்க அவர் ஐஏஎஸ் ஆயிட்டாப்லங்கிற மைண்ட்ல இருக்கீங்க. கலெக்டர் அம்மாவா இப்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அத அம்புட்டையும் மனசுக்குள்ள போட்டு புதைச்சிடுற.
என் தம்பி பிஇ இன்ஜினியரிங் முடிச்சிருக்கான். நெய்வேலியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அவனுடைய சம்பளத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு 20 பவுன் நகை,
எங்கேயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடுப்போம்,
ஒரு வண்டி, கட்டில், பீரோ, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் அந்த மாதிரி இதர பொருட்கள்லாம் கேட்போம்.
அதுபோக அவனை கயிற்று கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் அவனுக்கு ரூம் போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்க பையன் தகுதிக்கு என்ன கேட்கலாம்?
சார், அவன் வந்து 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறான் அப்படிங்கும் போது 50 பவுன் போடுங்க, 60 பவுன் போடுங்கன்னு நாங்க கேட்போம் இல்லைங்க சார்.
வெக்கமா இல்ல உனக்கு? வாய் கூசாம கேக்குறியா?
புள்ள பெத்தவன் நான் ஏன் வெக்கப்படணும்?
புள்ளைய பெத்தா உனக்கு என்ன கொம்பா உடைச்சி இருக்குது?
50,000 சம்பாரிச்சா 30 பவுன் 25,000.
30 பவுன் கேட்போங்க சார். 25,000னா 15 பவுன் கேட்கலாங்க சார்.
10 20 பவுனா? உங்க அப்பா என்ன கோளாறு சுரங்கத்திலே வேலை பாக்குறா?
15,000. ஓகே, ஒரு கணக்கு வச்சிருக்கீங்க. என் மகன் சம்பாத்தியம் இவ்வளவு, அந்த சம்பாத்தியத்துக்கு இணையான இவ்வளவு கொடுக்கணும்.
கருத்துக்களை மிக கச்சிதமாக கவுகிறீர் போங்கள்.
என் பையனுக்கு ஒரு 20 பவுன் கேட்கலாம் சார். யூசுவலா செய்யற சீர்வரிசைகள், பாத்திரங்கள், பண்டங்கள், பீரோ, கட்டில்.
இதுக்கு மேலேயும் உங்க பொண்ணுக்கு நீங்க ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு வீடு வாங்கி.
அந்த பாத்திரம் எனக்கு புரியுது. பண்டங்கள் அப்படின்னு ஒண்ணு சொல்றீங்கல்ல,
அது சமைக்க உண்டான பொருள்லாம் வாங்கி தருவாங்க.
அதான் சார் பாத்திரம். பண்டம்னா என்னன்னு?
எவன்டா இவன் 18 பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்றவன் கேக்குற கேள்வியா இது?
பண்டம்னா அரிசி, பருப்பு, மிளகா, மளிகை பொருள் சொல்லுவாங்க.
அதான் கேக்குறேன்.
அதுதான் பண்டம்.
அதான் அப்ப அதுவும் வேணும்.
ஆமா. அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
பாத்திரம், பண்டம் இல்ல அதுதான் தெரிஞ்சுக்கிறதுக்கு பேசுறேன்.
அது யாருக்கு தெரியாம இருந்திருக்கு.
அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகம்.
இப்ப வந்து சமைக்கிறதுக்கான ஒரு பாத்திரம். இப்ப அதுல அரிசியும் வச்சா பண்டம். இப்போ அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா.
உங்களை எல்லாம் திருத்துறதுக்கு 100 பெரியார்ஸ் வந்தாலும் முடியாதுடா.
மினிமம் பையனுக்கு ஒரு 5 சவரம் பிரேஸ்லெட்டு, ஒரு 3 சவரத்துல
கேட்டா சொல்லு முதலியா இழிக்கிற.
இல்ல நீங்க சொல்லுங்க. 3 சவரன்ல செயின், 5 சவரத்துல பிரேஸ்லெட்,
அதுக்கப்புறம் அவங்க இஷ்டம் போடுறது. ஒரு வண்டி.
ஒரு வண்டி.
அப்படியா? பிச்சை காலைல ஃபுல்லா பிச்சை எடுத்தேன். கொஞ்சம் கலெக்ஷன் கம்மி பாத்துக்க. அடுத்த வாரம் நீ வா, நம்ம சேர்ந்து பிச்சை எடுப்போம்.
பொண்ணுக்கு?
பொண்ணுக்கு அது அவங்க சௌகரியம். அவங்க பொண்ணு போட்டுக்கிறது அது அவங்க தான் யோசனை பண்ணி போடணும்.
இல்ல இப்ப நீங்க சொன்னதெல்லாம் பையன் போட்டுக்கிறதா?
ஆமா.
இது பையனுக்கு.
ஒரு 4-5 கோட்டு சூட்டு வாங்கிக்க, அப்படியே அதுக்கு உண்டான பனியன் சட்டியும் வாங்கிக்க.
இது இன்னொரு நூதனம். எப்படின்னா 15 பவுன் மாப்பிள்ளைக்கு போடணும். அப்ப அவங்களே புரிஞ்சுக்கிட்டு பொண்ணுக்கு எவ்வளவு போடணும்னு புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
கழுத்துல போட்டு தள்ளா தள்ளுவேன். உங்களுக்கு என் பொண்ணு கொடுக்க மாட்டா, என்ன பண்ணுவீங்க?
30 பவுனுங்க சார்.
30 பவுன்.
30 பவுன் வீட்டுக்கு தேவையான ஜாமான்.
என்னென்ன பாத்திரம் கட்டாயம் வேணும்?
நான் வரிசையா சொல்றேன், அத கப்புன்னு புடிச்சுக்கிறியா?
நல்ல ஐடியாவா இருக்கு. எங்க சொல்லுங்க.
பீரோ, கட்டில், வாஷிங் மிஷின், எல்லா ஜாமானும்.
பாத்திரம் அப்படின்னு சொல்றது எனக்கு புரியுது. பீரோ எப்ப பாத்திரமாச்சு?
அது வேற இது வேறு. என்ன அது வேற இது வேறகாடா?
கட்டில் எப்ப பாத்திரமாச்சு? வாஷிங் மிஷின் எப்ப பாத்திரமாச்சு?
தேவையான அனைத்து பொருட்களும்
வாங்கும் ஒரே இடம் காட்டுப்பூச்சி ஆன்கோ.
இட்லி குக்கர், தோசை.
நான் சொல்றதுமா ட்ரெடிஷனலா உங்களுக்கு உங்க வீட்ல என்னென்ன இல்லையோ அதெல்லாம் கேட்டுக்கிறீங்க.
கேஸ் அடுப்பு கண்டிப்பா கேட்பேன்.
இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா?
ட்ரெடிஷனலா இந்த ஜாமா எங்க வீட்டுக்கு கொடுக்கணும், இந்த பாத்திரம் கொடுக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சுத்தி சுத்தி டிவி, பிரிட்ஜ், கட்டிலா இருக்கு.
என்கிட்ட ஒரு மயிரும் இல்ல, உங்ககிட்ட இல்ல, அது வேற.
எனக்கு கட்டாயமா பூஜை சாமான் வேணும். பக்கெட்டு, அண்டா, குண்டா, washing machine, fridge, sofa set, furniture item எல்லாமே வாங்க.
செருப்புல சாணிய முக்கி அடிப்பேன். செருப்பு எதுல முக்கி அடிப்பேன்?
சாணி சாணி.
அது போக இதுவும் தரணும் போல் இருக்கு. இப்ப இதெல்லாத்தையும் ட்ரெடிஷன்ங்கிற பேர்ல தான் நம்ம பேசுறோம். ஆனா ட்ரெடிஷனலா நம்ம குடும்பங்களுக்குள்ள என்ன ஜாமா கட்டாயம் வாங்கி தரணும்?
சொல்லுங்க,
சொல்ல போறீங்களா இல்லையா?
முத பொண்ணு வரும்போதுங்க சார் 2 குத்து விளக்கு, ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு, மரக்கா, ஒரு படி.
2 குத்து விளக்கு, ஒரு காமாட்சி விளக்கு, ஒரு மரக்கா,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஒரு படி, ஒரு முக்காலி, ஒரு மரக்கா, ஒரு கும்பா.
ஒரு முக்காலி, ஒரு மரக்கா, ஒரு கும்பா ஒண்ணு, அது அவசியம் தேவைங்க சார்.
இதுவே என் கட்டளை, இதுவே என் சாசனம்.
சாணிய வாரி உன் மூஞ்சில தான் பூசணும்.
சார் எங்க இதுல வெள்ளி பாலாடை கொடுப்பாங்க, அது மஸ்ட். ஏன்னா குழந்தை பிறக்கும் போது அந்த பாலாடையில நாங்க பால் புகட்டுவோம்.
நெக்ஸ்ட்
வெள்ளி சங்குல கூட புகட்டுவோம், அதுவும் கொடுப்பாங்க.
அதான் நெக்ஸ்ட்ன்றப்பா.
தாம்பாளம் வந்து எங்க இதுல மஸ்டா கொடுப்பாங்க ஆரத்தி எடுக்கிறதுக்கு.
ஆக்சுவலா எனக்கு என்னென்ன பாத்திரம் வேணும்னு கேக்குறப்ப இதைத்தானே ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும்.
ஆமா, மறந்தே போச்சுடா.
ஏங்க கல்யாணம்னா கட்டாயம் தாம்பாளம் கொடுத்துறணுங்க, மரக்கா கொடுத்துறணுங்க, முக்காலி கொடுத்துறணுங்கன்னு சொன்னது பூரா டிவி, ஃப்ரிட்ஜ்,
என் வாய கொடுத்து நானே வம்ப வசூல் பண்றேன்,
வாஷிங் மிஷின், அப்புறம் எங்க குடும்பத்துக்கு தேவையான அவ்வளவு வாங்காம விட மாட்டேன். ஏங்க கடை ஓனர் கூட அப்படி சொல்ல மாட்டார்.
அப்போ நீ உழைச்சி எங்களை சாப்பிட சொல்றியா? உழைச்சி எவனாவது பணம் சேர்க்க முடியுமா?
பையன் பிஏ படிச்சுக்கிறான், சேல்ஸ் மேனேஜர் ஆகுறான். 5 பவுன் போட்டா போதும்.
5 பவுன் போட்டா போதும்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
இவங்க நிறைய கணக்குகள் சொல்றாங்க, இந்தந்த பொருட்கள் எல்லாம் கட்டாயம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல எதை உங்களால ஒத்துக்கவே முடியல?
அப்படி கேளுங்க. இப்ப கேட்டீங்களே நியாயமான கேள்வி.
சார் எங்க பையன் ஐஏஎஸ் படிக்கிறாங்க சார்.
ஐஏஎஸ் படிக்கிறாங்க.
ஒரு 50 பவுன், ஒரு காரு.
ஒரு 50 பவுன்,
சாரிடா, இந்த ஒரு விஷயம் மட்டும் என்னாலே முடியல.
அவங்க வீட்ல இருந்து வாங்கி எனக்கு உதவும் அவசியம் இல்லை. எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு மாமா இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், உறவினர்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க.
இது தானா சேர்ந்த கூட்டம் இல்ல, கடை வாங்கி நானா சேர்த்துக்கிட்ட கூட்டம்.
அவங்கள்ட்ட கூட நான் கடன் வாங்கி நான் ஒரு தொழில் ஆரம்பிச்சுக்கிறேன் தவிர பெண் வீட்ல இருந்து வாங்கினா அந்த வீட்ல இருந்து வச்சு நான் பொழைச்சிட்டான், அந்த அவ பேர் எனக்கு வேணாம்.
எதுக்கு நீ வர வர இப்படி பேசி பழகுற? அந்த ஒரு வீட்டை நம்பி தர நாமளே இருக்கிறோம். அடுத்த மாசம் புதுசா பேண்ட் சட்டையும் வேணும்னு கேட்டியா?
நம்ம கல்யாணம் பண்ணிக்கு போற இடத்துல வந்து மருமக மகனா தான் போறோம். அந்த இடத்துல என்னத்த கௌரவம் பாக்குறீங்க?
இப்ப இருந்து நீங்க எனக்கு அத்தை கிடையாது. மாப்பிள அத்தை என்ன டிஸ்டன்ஸ் அதிகமாகுது மாமா.
கல்யாணத்துக்கு நான் வாங்குறத திரும்ப தர தேவையில்ல, அப்ப கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்பாங்க மேலும் மேலும். ஆனா நான் கடன் வாங்கும்போது திரும்ப நான் எப்படியாவது மாத்தி கொடுத்துடணும்.
4 நாள்ல உன் பணம் வந்துடும் தெய்வமே, என் கடவுளே, 4 நாள்ல பணம் வந்துடும்.
எவனோ முகம் தெரியாதவன்ட்ட போய் கடன் கேட்க போற, அவன் நாளைக்கு ஒரு மாசம் கழிச்சு நீ பணம் கொடுக்கலன்னா உன் வீட்டுல வந்து நின்னு உன்னை வெளியே தெருவுக்கு இழுத்துருவான்.
ஒன்பதுக்கு போறதவர பொட்ட மாதிரி உள்ளே உட்கார்ந்துட்டு இருக்க, உக்காடா ஓலி வெள்ள வாடா மாமா.
ஆனா மாமனார்ட்ட நீ கடனாவே கேட்டாலும் அதை நாசுக்கா கேட்பாரு. இல்ல உன்னால முடியிறப்ப கொடு அப்படின்னு தான் மாமனார் சொல்லுவாரு.
காசு வாங்கின என்கிட்ட கை நீட்டி, உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
மத்தவங்கள்ட்ட அசிங்கப்பட்டா பரவாயில்ல, என் மாமனார்னு அசிங்கப்பட வேணாம்.
இது வந்து தன்மானத்தை விட்டு இன்னொருத்தங்கிட்ட போய் கேட்கற மாதிரி.
இந்த காலத்து இளைஞ பூரா வெக்கம் மானம் சூடு சொரணை எல்லாம் பேங்க்ல பிக்சர் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்காங்க.
உங்களுக்கே எல்லாரும் ஒர்க் பண்றவங்களுக்கு மேலதிகாரி கீழே நம்ம இருக்கவங்களை திட்டதான் செய்வோம், அசிங்கப்படத்தான் செய்வோம், அவமானப்படத்தான் செய்வோம்.
அவர் என்னை வேலையை விட்டு விரட்டுறதுக்காக கக்கிசிய கழுவு சொன்னார். அப்பயே நான் ஆசரல. ஏன்
அவமானப்படத்தான் செய்வோம். அது வந்து அன்னைக்கோட முடிஞ்சிடும். ஆனா மாமனார்ட்ட அசிங்கப்படுறதுங்க பாத்தீங்கன்னா,
வெளியில கதவை பூட்டிட்டு வீட்டுக்குள்ள இருக்க உனக்கு வெக்கமா இல்ல?
ஆமா, என்ன விஷயம்?
பணத்தை எப்படா தருவ?
அப்படி பார்த்தா நீங்க கல்யாணமே பண்ணிக்க வேண்டாம்.
இல்லங்க, ஏதாவது
மாமனார்ட்ட போய் அசிங்கப்படுறேன்னு நினைக்கிறதுக்கு கல்யாணமே பண்ணிக்க வேண்டாங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
பேசிக்கா இப்ப மைண்ட் செட் நமக்கு எப்படி மாறி இருக்குன்னா, நான் ஊருக்கிட்ட அசிங்கப்பட்டா பரவாயில்ல, உறவுகிட்ட அசிங்கப்படக்கூடாதுன்னு மாறி இருக்கு.
ஆமா சார். இல்ல சீசன் வந்து எனக்கு அசிங்கமா இருக்கு.
கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது.
எனக்கு வந்து ஒரு பெண்ணு வந்து கல்யாணம் பண்ண போறேன். சோ அவளுக்கு தேவையானதை வந்து என்னால சம்பாதிச்சு அவளை சந்தோஷமா வச்சுக்க முடியும்.
ஆனா அடிக்கிறான், ஊனா குத்துறான், ஏதோ மூணு வேளை சோத்துக்காக காலத்தை தள்ளிக்கிட்டு இருக்கிறேன்.
3 வேளை சாப்பாடு போட முடியும். அவளுக்கு தேவையான துணி மணி ஜுவல்ஸ் எல்லாத்தையும் என்னால வாங்கி கொடுக்க முடியும்.
எங்க ஆத்தா வீட்டுல கூட எனக்கு இப்படி வாங்கி கொடுத்ததே இல்லங்க.
ஆமா, உங்க ஆத்தா பெரிய ராஜ பரம்பரை.
அது வந்து நான் கேவலமா நினைக்கிறேன்.
உன்னால சம்பாதிக்க முடியும், நீ நல்லா சம்பாதிக்கிறேன்றதுனால சொல்ற. உனக்கு முன்னாடி வந்திருக்கிற மருமக எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கல.
பேசாம வாயா, வாய கொடுத்து அதை புண்ணாய்க்க போற.
உங்க அம்மா வந்து ஏதாவது திட்டும் போதோ ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்போது அவளை திட்டல என்னதான் திட்டுறாங்கன்னா எனக்கு எதுவும் போட்டு வரல, அதனால என்ன திட்டுறாங்கன்னு கேள்வி வரும்ல.
எங்க கிட்ட முறைச்சுட்டிய வரதட்சணை கொடுமைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், மாமியார் கொடுமைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், மகளிர் அமைப்புல சொல்லி உங்களை உள்ளதள்ளி நசுக்கிடுவோம்.
இல்ல சார், அவங்க பேசுறதுக்காக இப்போ அவங்க கிட்ட இல்லைன்னு தெரியும் சார். தெரிஞ்சு நம்ம வந்து போஸ்ட் பண்ணி வாங்குறது எனக்கு அசிங்கமா இருக்காதா? நான் படிச்சதுக்கு அசிங்கமா இருக்காதா?
அவ்வளவு நல்லவனாடா நீ?
அது நாங்க ஃபோர்ஸ் பண்ணல, ஒரு சப்போர்ட் இருக்கும்ல, அவங்களால இவ்வளவு செய்ய முடியும்னு சொல்லிட்டு.
அதாவது
நாங்க உங்களை படிக்க வச்சிருக்கோம்ல.
உடனே இதை சொல்லிருங்க, 10 மாசம் சுமந்தா பால் கொடுத்தா அப்படின்னு.
இல்ல இல்ல, அப்படி படிக்க வச்சீங்க.
எங்க அப்பா ஒரு விவசாயி.
என்ன கேட்டிருக்கேன்னா போய் கேட்டிருக்கணும். எது கேட்டீங்க?
என் தம்பி ஓட்டிட்டு போகும்போது கௌரவமா இருக்கும்.
ஐயோ, என்னைக்கு தான் நீங்க எல்லாம் வெளியே வர போறீங்களோ? ஆனா நீங்க எல்லாம் உருப்பட போறது இல்ல.
அந்த கௌரவத்தை மீன்ஸ் என்ன நடக்குதுன்னா, கௌரவத்தை எல்லாம் பேஸ் பண்ணி அவங்களுடைய கஷ்டத்தை பாக்குறதே இல்ல.
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
அவங்களால முடியும், 5 பவுன் தான் முடியும். நீங்க வந்து 15 பவுன் கேப்பீங்க.
கௌரவம் வேணும்ல சார்.
எதுக்கு கௌரவம்?
நம்ம கௌரவத்துக்காக தானே வாழறதே.
நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் தான் முக்கியம்.
கேட்டியா கண்ணு? அப்பா சொன்னதை கேட்டியா? என்னால கௌரவத்தை உருவாக்க முடியும்ன்றேன்.
நீ சம்பாதிக்கிறேன்றதுனால கௌரவத்தை உருவாக்க முடியும்னு சொல்ற. அந்த அளவுக்கு சம்பாதிக்கலன்னா?
இல்ல, என் ஒய்ஃபை சம்பாதிக்க வைப்பேன்.
ஓ, அப்படி வண்டியா?
சரி, ஒரு படிக்காத பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
படிக்காத பொண்ணை வந்து நான் கட்ட மாட்டேன். என்னுடைய நோக்கம் வந்து வரதட்சணை வேணாம் தான். என்னுடைய நோக்கம் வரதட்சணை வேணாம், ஆனா படிச்ச பெண் வேணும்.
யோ யோ யோ, மாமூல் வேணா கேட்டு தொலையா, அதுக்கே சுத்தி வளைச்சு பேசுற.
நீங்க வரதட்சணை எல்லாம் வேணாங்கிறீங்க, ஏன் படிச்ச பொண்ணு சம்பாதிக்கிற பொண்ணு வேணுங்கிறீங்க?
இல்ல சார், அந்த கௌரவத்தை வந்து வேலைக்கு போனா அதுவும் ஒரு கௌரவம் தானே.
ஒவ்வொரு பெண்ணும் வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கணும், அப்பதான் ஒவ்வொரு ஆண்களுக்கும் நல்லது.
நீங்க அப்ப கௌரவம் தானே பாக்குறீங்க?
இல்ல, அசிங்கப்பட்டு வாங்குற ஒரு கௌரவம் இருக்கு சார்.
எனக்கு என்ன புரியுது, நீங்க ஏன் படிக்காத பொண்ணு வேணாங்கிறீங்க?
இவங்களுக்கு முதல்ல நாங்க சம்பாதிக்கணும், எக்ஸ்ட்ரா நீங்க ஏன் வீட்ல இருக்க, போய் சம்பாரிச்சு கொடு.
இப்போ நான் ஒரு படிக்காத ஆம்பளை கட்ட மாட்டேன்னு ஒரு பொண்ணு சொன்னா நம்ம விட்டுருவோமா? அதே ஒரு பொண்ணு நான் விவசாய கட்ட மாட்டேன்னு எப்படி எப்படி சொல்லலாம்னு கேட்டோம்.
சோத்துக்கு என்ன பண்ணுவேன், சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன்? ஒரு அடிப்படை கேள்வி கூட உங்க சிந்தனையில இல்லாதா?
கேட்டேன் தானே, ரைட்டு தானே? இப்ப நான் என்ன கேக்குறேன், அதே தான் கேக்குறேன். ஒரு படிக்காத பொண்ணை ஏன் கட்ட மாட்டேங்கிறீங்க?
இல்ல, படிக்காத பொண்ணு
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அதான் சார், நான் அதான் சொன்னதுதான்.
என்னது
சொன்னது மீன்ஸ்னா அந்த அளவுக்கு அவ செட் ஆக மாட்டா.
What bro, it's very wrong bro, it's very wrong.
அவங்க சொன்ன பாயிண்ட் தான் சார்.
அவங்க சொன்ன பாயிண்ட் எல்லாம் பேசிட்டா நீங்களும் மாடர்ன் இல்ல. அவங்க ஒரு மாதிரி லாபம் பாக்குறாங்கன்னா இப்ப நீங்க ஒரு மாதிரி லாபம் பாக்குறீங்களா இல்லையா?
கரெக்டா கட்டுவிட்டா.
வாய் திறந்து பேச மாட்டே நீ.
இல்ல, லாபம் இல்ல சார் அது.
இது என்ன திடீர்னு தான் இந்த கேள்வி வந்துச்சு, திடீர்னு இந்த வார்த்தையை சொன்னதுனால நான் இதை கேட்கிறேன். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு நான் பாக்குறேன்.
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறான். ஐயோ,
இந்த டிமாண்டுக்கு வித்தியாசம் சொல்றேன் சார். அவங்க மூலியமா நான் வந்து வரதட்சணை வாங்கிட்டு வரேன், அவங்க வந்து திங்ஸ் கொடுத்து அனுப்புறாங்க.
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
அது எனக்கு கஷ்ட காலத்துல அதை வித்து நான் பணமாக்குறேன். அது வந்து ஒய்ஃபே கேவலமா நினைப்பா. ஒரு ஆம்பளை
அசிங்கமா நினைப்பா.
உனக்குலாம் எதுக்குல இந்த மானங்கெட்ட பழப்பு? நீ எல்லாம் சாக ஒரு மணி தூக்கம் இருக்கிறீங்களா?
இப்ப மாமனார் வீட்ல இருந்து நகையா கொடுத்தா தெரியும். இந்த டிமாண்ட்ல என்ன அசிங்கம் இல்ல?
எனக்கு அசிங்கம் இல்ல. நான் ஒர்க் பண்ற மாதிரி என் ஒய்ஃப் ஒர்க் பண்ணா அவளுக்கு ஒரு கௌரவம்.
ஒரு பொண்ணு நினைச்சா எதை வேணாலும் சாதிக்கலாங்க. உங்ககிட்ட அவ்வளவு சமாச்சாரம் இருக்கு.
சோ உங்க பிரச்சனை பாலிஸ்டா உள்ள இருந்தா பிரச்சனை இல்ல, ஓப்பனா இருக்கப்படாது, அவ்வளவு மட்டும் தானே.
ஆமா சார்.
உனக்கு மட்டும் இல்லடா, உன் மூஞ்ச பார்த்து சொல்றேன், உன் ஏரியால இருக்க எவனுக்குமே கல்யாணம் நடக்காது.
சீதனம் வாங்க வேண்டும் நீங்க நினைக்கிறதுக்கு என்ன காரணம்?
நாளைக்கு நான் என் மருமகளை வெளில கூட்டிட்டு போறேன், அவ நிறைய நகை போட்டுட்டு வந்தாக்கா எனக்கு அது பெருமையா இருக்கும் அந்த இடத்துல.
அதுவே எனக்கு மிகப்பெரிய பெருமைன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
பெண் வீட்டுல மட்டும்தான் சீதனம் கொடுக்கணுமா? ஏன் ஆண் வீட்டுல நானும் தானே வாழ்றேன், எனக்கு நீங்க கொடுத்தா என்ன? அப்ப சரிசமமா ஆகுமே.
பிச்சை எடுத்தாராம் பெருமாள், அதை புடுங்கி தின்னாரா அனுமாரு.
இப்ப உங்களுக்கு ரெண்டு சைடுல இருந்து வேணுங்கிறீங்க, நீங்களும் கொடுங்கங்கிறாரு அவர்.
கொடுத்தா ஈக்குவல் ஆயிடும்.
நான் வாங்கிக்கிறேன், அவங்க ஒரு 50 பவுன் போட்டு நீங்க ஒரு 50 பவுன் போடுங்கிறார்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, அடேங்கப்பா.
அப்படி இல்ல, இப்ப நானே இன்னொரு கேள்வி வைக்கிறேன். எந்த பெண் வந்து பெத்தவங்கள்ட்ட எனக்கு எதுவுமே வேண்டாம்,
நீ ஒண்ணும் கவலைப்படாத, போட்ட ஜெட்டியோட வா பொழைச்சுக்கலாம்
அப்படின்னு சொல்லி நான் மாப்பிள்ளை நம்பி நான் போறேன், கணவரை நம்பி போறேன், பையன் நம்பி போறேன் அப்படின்னு யார் சொல்லிட்டு எந்த பொண்ணு வருவா?
பாக்கெட்ல பணம் இருந்தா ஃபாலோ பண்றாளுங்க, பணம் இல்லைன்னா ரிவர்ஸ் ஆயிராளுங்க. கல்யாணமாவது காட்சியா.
இப்ப நீங்க மிரட்டுற மாதிரி இருக்கு. காரணம் என்னன்னா, என் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் வரதட்சணை கொடுமைனால கையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு அவங்கள பார்க்கும்போது எனக்கு அழுவையா வருது.
ஏன் சிரிக்கிறீங்க?
சோ அப்ப என் ஒய்ஃபுக்கு இந்த மாதிரி நடந்துடக்கூடாதுன்றதுக்காக நான் அவங்கள்ட்ட வந்து வேணாம் நிறுத்துங்க, இதோட நிறுத்திக்கோங்க. எத்தனை சூசைட்,
கிரிமினல் ஃபேமிலி, இவங்க எல்லாம் யோசிச்சு என் வாழ்க்கையை வீணாக்கிட்டாங்க.
சிதம்பரத்துல ஒரு பொண்ணை தண்ணியில முக்கி சாவடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கொடுமை என் வீட்லயும் நடந்துடக்கூடாது. மைண்ட் வந்து எப்ப வேணாலும் சேஞ்ச் ஆகும்.
நினைச்சால நெஞ்சு பதறுது. சரி, நாம போயிடலாம்.
ஆனா இந்த அளவுக்கு உங்க அம்மா பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நினைக்கல சார். அதாவது மாற்று முறை மாறாது சார். எப்ப வேணாலும் யாரு வேணாலும் மாறலாம்.
வாய மூடுறா, நல்லா வாயில வந்துரும். நல்லா எனக்குன்னு வந்து பிறந்திருக்கவாரு.
ஏன் எனக்கு வந்து 6 பேர் நாங்க மருமகள் வந்திருக்கோம் ஒரு வீட்டுல. அப்ப எல்லாருமே எல்லாரும் இருக்கும்போது எனக்கு இல்லாத காலகட்டத்துல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்.
கிரைண்டர்ல மாவாட்ட சொல்றாங்க, வாஷிங் மிஷின்ல துணியை துவைக்க சொல்றாங்க, இதுல குழந்தைய வேற பாத்துக்க சொல்றாங்க சார்.
அது மாதிரி கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த நம்ம கேக்குறதே, வேற ஒண்ணும் கிடையாது.
அதனால சார் நான் கேக்குறேன், இவங்க வீட்லயும் எங்களுக்கு கொடுக்க வேண்டியதானேன்ற.
இப்ப என்ன பண்றது? ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடுங்க, நடத்துறோம்.
துப்பு கட்டவன.
ஏன் பெண் வீட்டுல மட்டும் தான் கொடுக்கணுமா? ஏன் நீங்களும் சேர்ந்து
காலங்காலமா பெண் வீட்ல இருந்து வர்றதானப்பா.
காலங்காலம் அந்த காலத்தை நீங்க ஏன் மாத்தக்கூடாது?
இந்த நவீன சுயவரத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் பேராதரவு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நான் வாங்கி தான் பண்ணுவேன் அப்படிங்கறது தான் என்னோட கௌரவம்.
அது உங்க கௌரவம் நினைக்கிறேன். அதுல என்ன கௌரவம் இருக்கு?
இன்னைக்கு எல்லா ஆண்மகன்களும் பேசுவாங்க தான்.
அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
அவங்களுக்கு கஷ்டம் வரும்போது கண்டிப்பா மனைவியிடம் ஏதாவது ஒரு சொல் கண்டிப்பா வந்து தீரும், வராம இருக்கவே இருக்காது.
வைத்தலையில இனிமேல ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்கக்கூடாது. கிளம்பு மாத்தா வீட்டுக்கு கிளம்பு.
அந்த வார்த்தை என் வாயில இருந்து வராது சார்.
எல்லாரையும் பாத்துட்டேன் சார் நானு. இதுக்கப்புறம் இவனை பாக்குறதா எல்லாரையுமே பாத்துட்டேன் நானு லைஃப்ல.
செட்டி செங்கல்பட்டு மதுரை எப்ப வரைக்கும் பார்த்த வேண்டாம் நானு.
அப்போ பொருள் எடுத்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அதிகாரம் வந்துரும் அதிகமா. அந்த அதிகாரத்துல என்ன செய்வாங்கன்னா, நாளைக்கு தனி கொடுத்தோம் போயிடலாம்.
இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா? அக்கம் பக்கத்துல குடியிருக்காளுங்களே உன் ஃப்ரெண்ட் அவ்வளவு கொடுத்தா?
ஐயோ இல்ல,
நான் கொண்டு வந்த பணம் தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. இந்த மாதிரி கேஸ் நிறைய இருக்கு.
அப்படியா?
அப்படித்தான். அப்ப நீங்களே ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறீங்க, காசு பணத்தோடயோ சீதனத்தோடயோ வந்தாதான் அந்த பொண்ணுக்கு அதிகாரம் இருக்கும்னு.
அதிகமா அதிகாரம் இருக்கும்.
இப்பவும் பிராங்கா பேசுறதுக்கு ரொம்ப thanks. நானும் பிராங்கா பேசுறேன்.
அப்போ அந்த பெண்ணுடைய அதிகாரத்தை குறைக்கிறதுக்காக தான் சீதனம் வேணாம்னு சொல்றீங்களா?
அது அது நீ இப்படி எங்களை மடக்கவே நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஒரு வகையில நம்ம சொல்றதை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம்.
நம்மள அறியாமலே நமக்கு ஒரு பேச்சு வருது. என்னன்னா, உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பவர் இல்லாத ஒரு பெண்.
கடைசி வரைக்கும் சோத்துக்கும் துணிக்கும் நம்ம கிட்டயே கையேந்தி நிக்கணும், அப்பதான் பயம் இருக்கும்.
இப்ப கொஞ்சம் பணத்தோடோ அல்லது கொஞ்சம் அதிகாரத்தோடோ வருகிற பெண்ணை பார்த்து உங்களுக்கு பயமாக இருக்கிறதா?
கண்டிப்பா சார்.
பயமா இருக்கு.
ஆமா, பயமா இருக்கு.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
இந்த வேலை வந்து நிரந்தரம் அப்படின்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. நாளைக்கு அந்த வேலையில விட்டு தூக்கிட்டப்போ அந்த பொண்ணு வீட்டுக்காரர் வந்து கேட்கறதுல நியாயமா நியாயம் இல்லையா?
Good question. அதாவதுடா
வேலைன்றது இருக்கோ இல்லையோ இல்லையோ சார், அதனால தான் சார் அவங்க கிட்ட டௌரி கேக்குறாங்க. அந்த பணத்தை வச்சு அவங்க ஃபியூச்சர்ல ஒரு ஓன் பிசினஸ் பண்ணலாம்.
மூட்டை பூச்சியை சுலோகமாக கொள்ளும் நவீன மிஷின் விலை 100 ரூபா சார், 100 ரூபா, 100 ரூபா.
நகை பொண்ணு வீடு தானே போறாங்க, அவங்க தானே கேள்வி கேட்பாங்க நம்மள.
அப்படி கேட்க மாட்டாங்க. உனக்கு ஒரு குழந்தை ஆயிடுச்சுன்னா உன்னை எப்படி கேட்பாங்க? உன் பொண்டாட்டி நகைப்பா,
இனிமே உங்க செருப்பு அனாவசியமா பிய்யாது மாமா.
ரொம்ப சந்தோஷம் மாப்ள.
பொண்டாட்டிக்கு உனக்கு போட்டுட்டோம், அதை நீ தான் வச்சு பாதுகாத்துக்கணும். அதை நீ வச்சு தொழில் தொடங்குறியா, அதை நீ வச்சு சாப்பிடுறியா, அது உன்னுடைய சௌகரியம்.
யாருடைய பாதையிலும் நான் போக விரும்பல. நான் போற இடமெல்லாம் பாதையா மாறணும்.
பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து கேட்கவே மாட்டாங்க.
பொண்ணு கேக்குதோ இல்லையோ பொண்டாட்டி கேட்பாங்களா சார்? கண்டிப்பா.
இல்ல தம்பி, அதை வச்சு நீ முன்னுக்கு வந்தீங்கன்னா அவங்க சந்தோஷம் தான் படுவாங்க.
என் புருஷன் அமெரிக்காவுக்கு போய் வேலை பாக்குற அளவுக்கு முன்னேறி இருக்காரு.
நீங்க ஒரு விஷயத்தை வேணான்னு நினைக்கிறீங்கன்னா அது பேச்சளவிலிருந்து தாண்டி செயல் வடிவம் பெற வேண்டும் என்றால் உறுதியோடு இருக்கக்கூடிய ஒரு ஆழ்ந்த புரிதல் இருந்து நடக்க வேண்டும்.
நீங்க எவ்வளவு பெரிய அறிவாளி, நீங்க ஒரு விஷயத்தை சொல்றீங்கன்னா அது உண்மையாதானே இருக்கும்.
ரெண்டாவது, பசங்க மாறிட்டாங்க, மாறிக்கங்க.
நன்றி மக்களே, இந்த வீடியோ ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துருந்துச்சு.
அப்பா எம்மகிட்ட முடிஞ்சுப்பா.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தயங்காம டிஸ்லைக் பண்ணுங்க.
அந்த சப்ஸ்கிரைப்.
அடுத்து ஒரு அமேசிங் neeya naana கண்டென்ட்ல மீட் பண்ணலாம். பாய் பாய்.
போ போ போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க.
Thank you. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி, வணக்கம். Thank you.